தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2025வது வருடத்திற்குண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாசத்துல நடக்க போகுது. என்ன காரணம்னா முக்கியமான நாட்கள் நிறைய இருக்கு, முக்கியமான கிரக நிலைகள் இருக்கு. அதனால ரொம்ப துல்லியமா பார்க்கணும். அதாவது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனராசி அஷ்டமி திதியில இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. கிரகங்களோட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. 17ஆம் தேதி சிம்மத்துல போய் ஆட்சி பெற்று உட்கார போறார் சூரியன். செவ்வாய் கன்னிராசியில இருக்காரு. புதன் மிதுனராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்து 3ஆம் தேதி கடகராசிக்கும் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கும் போகுது. சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட இருக்கார். 21ஆம் தேதி கடகராசிக்கு போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பராசியில குரு பார்வையோட இருக்காரு. கேது சிம்ம ராசியில இருக்காரு. இந்த மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு வருது. காவிரியில, அதாவது புனித நதிகள் எதா இருந்தாலும் சரி, நதிகள்ல நீராடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாசம். முன்னோர்களோட அந்த அம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மாதிரி இந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் கிருஷ்ண பகவானோட ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானை அன்னைக்கு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, வெண்ணெய் சாத்தி அவருக்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும். 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி கருப்பு கொண்ட கடலையில சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமா படைச்சு விநாயகரை வணங்க சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். சரி, இப்ப நாம ஆகஸ்ட் மாத ராசி பலனுக்கு வருவோம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கிற நிலைமை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வாழ்க்கையோட ஒரு விளிம்பு நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் மேல கஷ்டம் அப்படிங்கிறது வந்தா தாங்கிக்கலாம். வந்தது எல்லாம் கஷ்டம் மட்டுமாவே இருந்துச்சு அப்படின்னா எப்படிதான் தாங்கிறது? என்ன இப்படி ஒரு கெட்ட நேரமா நமக்கு, ஐயே வாழ்க்கையில நான் இப்படி மோசமான ஒரு காலகட்டத்தை அனுபவிச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் தாங்க முடியாத வேதனையோட பாத்ரூம்ல போய் கதவை சாத்திக்கிட்டு அழுகுற நிலைமை தான். வெளியில இருக்கிற பிரச்சனை வீட்டுல வந்து சொல்ல முடியல, வீட்டுல இருக்கிற பிரச்சனை வெளியில போய் சொல்ல முடியல, யாருக்கிட்ட போய் நம்ம இஷ்டத்தை சொல்லி புலம்புறதுன்னே தெரியல. ஒரு புலம்புற ஆளுங்களாயிட்டீங்க சிம்மராசிக்காரங்க, அப்படிதான் இருக்கு. அதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி, ஜென்ம கேது, களத்திர ராகு, இந்த 3 கிரகங்கள் தான் முக்கியமான கிரகங்கள். குரு வந்து லாபஸ்தானத்துல இருந்தாருனாலும் என்னத்த இருக்காரு போ அப்படிங்கிற அளவுக்கு இந்த 3 கிரகமும் சேர்த்து எந்த பக்கம் திரும்பினாலும் அடி அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கையை போட்டு கசக்கி புழிஞ்சு பிடிச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா நம்ப கூட மாட்டீங்க. அப்படி ஒரு மோசமான நிலைமை அப்படிங்கிறது இருக்கு. அது அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இந்த ஆகஸ்ட் மாசம் நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு நான் சொல்றேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நிறைய திருப்பங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய மனமகிழ்ச்சியான சம்பவங்கள் இது எல்லாமே இந்த மாசத்துல நடக்கும். இதை நான் உங்களால நம்ப முடியாது. காரணம் என்னன்னா, மாச தொடக்கத்துல ராசிநாதன் விரயஸ்தானத்துல போதாத குத்தத்துக்கு ஏற்கனவே ராகு சரியில்லை, கேது சரியில்லை, சனி சரியில்லை, இப்ப சூரியனும் சரியில்லை. இதுல எங்கத்த நாம உருப்பட போறோம்? ஒரு எதிர்பார்ப்பும் நிறைவேற மாட்டேங்குது. அவன் அவன் ஒரு காரியத்தை எடுத்தான்னா அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு செஞ்சுட்டு போறான். நாம ஒரு காரியத்தை எடுத்தோம்னா நமக்குன்னு முட்டுக்கட்டன்னு 40 வந்து முன்னாடி நிக்குது, என்னத்தை உருப்படுறது அப்படிங்கிற மாதிரி சலிப்பு. கவலைப்படாதீங்க, இந்த மாசம் உங்களுக்கு எல்லாமே தலைகீழா மாறும். ஏன் அப்படின்னா இந்த மாசம் 17 தேதி அப்படியே ரெண்டா பிரிச்சிங்க. பாதிக்கு மேல ராசிநாதன் சூரியன் ஆட்சி பெற்று உங்களோட ராசியில உட்கார போறாரு. ராசிநாதன் ஆட்சியில வந்து சிம்மத்திலேயே உட்கார்றதால கேதுவை அப்படியே கொஞ்சம் சிவனேன்னு இருப்பா அப்படின்னு முடக்குவாரு. கேதுவோட தாக்கம்ங்கிறது குறையும். அது மாதிரி குரு பார்வை ராகு மேல இருக்கு. இப்ப சூரியனோட பார்வையும் 17 தேதிக்கு மேல ராகு மேல உழுவும் அப்படிங்கிறதால ராகுவும் மொத்தமா கட்டுப்படுத்தப்படுவார். இதே நேரத்துல அஷ்டம சனி அப்படிங்கிறது வக்கரமாயி பலம் இழந்து போயிருக்கு. அப்படிங்கிற வகையில இந்த மாசத்தோட பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு பாலைவனத்துல மாட்டி தவிச்சவனுக்கு ஒரு பச்சை தண்ணி கிடைச்ச மாதிரி, அப்படி ஒரு மீட்பு கிடைச்ச மாதிரி ஆயிடும். அதே மாதிரி இந்த மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா மிதுன ராசியில சுக்கிரன் இருக்காரு. 21 தேதி வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு லாப வீட்டுல. அதனால 21 தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரனால பலன் உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வரும்போது தொழில முன்னேற்றம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. சில பேருக்கு புதுசா தொழில் தொடங்கலாமாங்கிற எண்ணெல்லாம் வரும். அஷ்டம சனி காலகட்டத்துல தொழில் தொடங்கலாமான்னு கேட்டா தொடங்குங்க, தப்பு கிடையாது. 10 ரூபா முதல் போடுங்க, பாடுபடுங்க, வேர்வை சிந்தி ஓலைங்க, கண்டிப்பா அதுக்கு உண்டான பலனை சனி பகவான் உங்களுக்கு வாரி கொடுப்பாரு. அதே மாதிரி சுக்கிரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்க போது உத்தியோகத்துல இருக்கிற சிலர் கூட பகுதி நேரமா ஏதாவது தொழில் தொடங்கலாமா, வாங்குற சம்பளம் வயிற்றுக்கு வாய்க்கும் பத்த மாட்டேங்குது, குடும்பத்துக்கு கட்டுப்படி ஆகல, 10 ரூபா கடன் ஆகி போகுது அப்படிங்கிறவங்க கூட ஏதோ சாயந்தர நேரத்துல சும்மா தான் இருக்கும், 5 மணிக்கெல்லாம் ஆபீஸை விட்டு வந்துடுறோம், சாயங்காலத்துல ஏதாவது தொழில் செய்யலாமா, போலாமா, வரலாமா அப்படின்னு சிந்திக்க தொடங்குவீங்க. தாராளமா செய்யுங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. 21 தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுப்பாரு. 17 தேதிக்கு தாண்டி சூரியன் வந்துடுவாரு, அவர் சரி பண்ணிக்குவாரு, கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி இந்த மாசம் தொடங்கி மொதல் நாள் பாத்தீங்கன்னா மிதுன ராசியில புதன் இருக்கார் லாபஸ்தானத்துல. ஆனா 2 நாள் தான். அவர் வந்து 3ஆம் தேதியே கடகராசிக்கு வந்துருவாரு. அப்ப 2க்கும் 11க்கும் அதிபதியான அவரு விரயஸ்தானத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நாம ஒண்ணு நினைச்சோம்னா அது ஒண்ணு நடக்கும்.
நினைச்ச உடனே டக்குன்னு செய்ய முடியாத சூழல் இருக்கும். அஷ்டம சனி வந்து இப்ப வக்கரம் அடைஞ்சிருந்தாலும் கூட கொஞ்சம் குணங்காட்ட தானே செய்யும். ஏன்னா பகை கிரகம் வேற, ராசி அதிபதி சூரியனுக்கு சனி பகவான் பகை கிரகம் வேற. அதனால பிள்ளைகள் வெளியில முக்கிய முடிவுகள் இருக்கக்கூடாது. பிள்ளைகள் இருக்காங்க, ஒரு வெளியூர்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, நீ கடனை உடனே வாங்கி ஒரு 50,000 கொண்டு கட்டிட்டு வருவ, 10 நாள்ல எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கலன்னு வந்து நிற்கும். அதனால பிள்ளைகளோட படிப்பு, பிள்ளைகளோட முடிவை நீங்க போய் திணிக்காதீங்க. நீங்க திணிச்சுவிட்டு அதுக்கப்புறம் நான் தான் முடியாதுன்னு அப்பவே சொன்னேனே, நீ தானப்பா வந்து கேட்ட, நீ தானம்மா வந்து என்ன அங்கே போய் சேர்த்து விட்ட, நான் முடியாதுன்னு சொன்னல, என்னால் அங்கே இருக்க முடியாது அப்படின்னு வந்து நிற்கும். நீங்க பதில் சொல்ல முடியாது. அதனால பிள்ளைகளோட முடிவை அப்படியே இழுத்து பிடிச்சி ஓட்டுங்க. சரிப்பா வாப்பா, இந்த இடம் பிடிச்சிருக்கா, அந்த இடம் நல்ல இடமா 4 பேர்த்திட்ட விசாரிச்சு அங்கே போய் செஞ்சு பிள்ளைகளை வந்து அவங்க போக்குலேயே கொஞ்சம் விட்டு பிடிக்கக்கூடிய வழி அப்படிங்கிறத பாருங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது. அது மாதிரி மாசம் முழுக்க கன்னிராசியில செவ்வாய் இருக்கார். 4க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல பலன்கள் இருக்கு. இடம் பூமி வாங்கலாம். அட நீங்க வேற இருக்கிற இடத்த விற்காம இருந்தா பார்த்தாதான் நான் இருக்கிற இருப்புல நான் எங்க இடம் வாங்குறது, இப்படிலாம் கேள்வி உங்கள்கிட்ட வரும். ஆனா இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. இது ஒரு விதமான பூமி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பூமி காரகனே உங்களுக்கு சாதகமா இருக்கார் அப்படிங்கிறதால ஒரு பூர்வீக சொத்தை வித்துட்டு ஒரு வேற சொத்து வாங்கலாம். இல்லைன்னா டவுன்ல செட்டில் ஆயிட்டேன், கிராமத்துல இடம் கிடக்க, இனிமேல் அதை போய் நம்ம என்ன பண்ணையம் பண்ண போறோமா, பயிர் வைக்க போறோமா, அதை கொடுத்துட்டு டவுனை பக்கம் ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டுவோம், இப்படியெல்லாம் யோசிச்சு ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு இடம் பூமி வாங்கக்கூடிய முன்னெடுப்புகள் அப்படிங்கிறத செய்வீங்க. இது மாதிரி சில பேர் சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். எவ்வளோ காலம் தான் வாடகை வீட்டிலே ஓட்டுறது, ஒரு வீட்டை கிட்ட கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த மாசத்துல இருக்கும். இந்த அஷ்டம சனியோட தாக்கமே தெரியாத அளவுக்கு இருக்கும். இந்த மாசத்துல கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பகவானுக்கு வெண்ணெய் நெய்வேத்தியம் பண்ணி வணங்குங்க. அது மாதிரி சீடை செஞ்சு கிருஷ்ண பகவானுக்கு நெய்வேத்தியம் படைக்கலாம். அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அகல் விளக்கு ஏற்றணும். என்ன விளக்கு? அகல் விளக்குல நெய் தீபம் அப்படிங்கிறத ஏத்துங்க. அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை போட்டு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், கொழுக்கட்டை இதெல்லாம் நெய்வேத்தியமா படைச்சு ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறதையும் பண்ணுங்க. அஷ்டம சனியோட தாக்கம் குறைஞ்சி மற்ற ராகு கேதுக்களோட தாக்கம் குறைஞ்சி ஒரு சாதகமான மாசமா மாறும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.